ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஐந்தாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். தாமத்துளப நீள்முடிமாயன் தான் நின்ன நாமத்திரள் மாமாளிகை சூழ்ந்த நறையூர் மேல் காமக்கதிர்வேல் வல்லான் கலியன் ஒலிமாலை சேமத்துணையாம் செப்புமவர்க்குத் திருமாலே. தாமத்துளப நீள்முடிமாயன் தான் நின்ன நாமத்திரள் மாமாளிகை சூழ்ந்த நறையூர் மேல் காமக்கதிர்வேல் வல்லான் கலியன் ஒலிமாலை சேமத்துணையாம் செப்புமவர்க்கு திருமாலே. துளசி தாமம் நீள்முடி மாயன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. துளசி மாலை, தாமம்னா மாலை, துளசி மாலையை நீண்ட கிரீடத்தில் அணிந்திருக்கிற மாயன் நம்முடைய பெருமான் அவன் நின்ற, புரிஞ்சுதா? தாமத்துளப நீண்முடி மாயன் தான் நின்ன, துளசி மாலையை கிரீடத்தில் அணிந்திருக்கிற எம்பெருமான் எழுந்தருளியிருக்கின்ற நாமத்திரள். நாமத்திரள்னா நல்ல புகழ்பெற்ற திருநாமங்களை உடைய ஊர். இந்த ஊருக்கு நல்ல பேர் நாமத்திரள். நாமம்னா பெயர், திரள்னா கோஷ்டி. பழைய நல்ல பேர், பல பல நல்ல பெயர்களை உடைய மாமாளிகை சூழ்ந்த நறையூர் மேல், உயரமான மாளிகைகள் சூழ்ந்திருக்கிற திருநறையூர் மேல். இந்த நாமத்திரள் நறையூருக்கு, கொஞ்சம் நறையூருக்கு நல்ல பெயர்லாம் உண்டு. சிறந்த பொதுவாக எல்லா நாடும் உயர்வாக பேசப்படுகின்ற நறையூர் அப்படிலாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அவர் நாமத்திரள்னு போட்டிருக்கார். அந்த நறையூர் மேல், அந்த அந்த திவ்ய திவ்ய தேசத்தின் மேலே காமக்கதிர்வேல் வல்லான் ஒளி வீசுகின்ற வேலை உடைய திருமங்கை ஆழ்வார் கலியன், வேல் வலவன் வேல் வல்லான் கலியன் திருமங்கை ஆழ்வார் ஒலி அருளி செய்த மாலை. இந்த பத்து பாசுரங்கள். காமக்கதிர்வேல் வல்லான் கலியன் ஒலி மாலை செப்புமவர்க்கு, இதை சொல்பவர்களுக்கு திருமாலே நேர பெருமாளே சேமத்துணையாம், அவர்களுக்கு சேமங்களை செய்கின்ற துணையாம், எப்பொழுதும் துணையாக இருப்பான் திருமால் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. இந்த ஒலிமாலை செப்பும் அவர்க்கு திருமாலே சேமத்துணையா, அவனே பெருமாள் தான் அவர்களுக்கு சேமத்துணை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தாமத்துளப நீண்முடிமாயன் தான் நின்ன நாமத்திரள் மாமாளிகை சூழ்ந்த நறையூர்மேல், காமக்கதிர்வேல் வல்லான் கலியன் ஒலிமாலை, சேமத்துணையாம் செப்புமவர்க்கு திருமாலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.